அதாவது நான் குவைத் இந்த நிகழ்விற்கு வருவேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கல. திடீரென்று எனக்கு அழைப்பு கொடுத்த எனது இரத்த உறவான எனது அன்பு சகோதரர் நூரப்பா அண்ணன் அவர்களை வந்து இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்றேன். ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நெல்லை மரக்காயர் அண்ணன் அவர்களுடைய ஆணைக்கிழங்கு தான் செயல்பட்டிருப்பாங்க. அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு அருமையாக கட்டுக்கோப்பாக ஏற்பாடு செய்வதற்கு பல பேருடைய முயற்சி இருக்கும். ஒவ்வொருத்தருடைய பெயரையும் சொல்லணும்னு ஆசைதான். இருந்தாலும் உங்க ஒவ்வொருத்தரையுமே தனிப்பட்ட முறையில நான் சொன்னதா நினைச்சுக்கோங்க. உங்க எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில வீற்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஜேம்ஸ் அவர்கள் காலையில சந்திச்ச மிக சிறப்பான மனிதர். உங்களுக்காகவே செயல்படணும்னு துடிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது மகிழ்ச்சியா இருக்கு. அருமை அண்ணன் ஹைதர் அலி அண்ணன் அவர்கள் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பது தெரிந்த உடனே ஒரு இனம் புரியாத பாசம் இன்னும் அதிகமாயிட்டு. ஏனென்றால் நானும் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டியில் பிறந்தவள் தான். அதன் காரணமாக ஒரு ஏற்கனவே அவரை பற்றி கேள்விப்பட்ட உடனே ஒரு பிரமிப்பு இருந்துச்சு. எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கம் எப்படி இருக்கும் என்றால், திருக்குர்ஆனில் கூறப்பட்டது போல தர்மத்தை செய்யும் போது நீங்க சொர்க்கத்துக்குள் நுழையலாம் என்ற வாசகத்துக்கு ஏற்றார் போல தன்னுடைய வாழ்வை தகவமைத்து வாழும் போதே சொர்க்கத்திற்கான வழிகளை எல்லாம் தேடிக்கொண்டிருப்பவர் அன்பு அண்ணன் ஹைதர் அலி அவர்கள் என்பதை நான் மிகவும் பெருமிதத்தோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதன் பிறகு மக்களின் இயக்குனர் அருமை சகோதரர் சீனு ராமசாமி அண்ணன் அவர்கள், அவர்களுடைய திரைப்படங்கள் ஒவ்வொன்றும் நம் மனதை நிச்சயமா தொடும். இந்த கோழி பண்ணை செல்லதுரை திரைப்படம் கூட மிக அருமையாக இருக்குன்னு சொன்னாரு. நான் ஊருக்கு இந்தியாவுக்கு சென்ற உடனே திங்கட்கிழமை போன உடனே நான் அந்த படத்தை பார்த்துடுறேன்னு சொல்லியிருக்கேன். அண்ணன் அமீர் அண்ணன், சகோதரர் அமீர் அண்ணன் அவர்கள் சுருக்கமாக பேசினாலும் அருமையாக பேசினார். அரசியலில் அப்பழுக்கில்லை என்றால் நாம் எல்லாம் வெளிநாட்டிற்கு வரவே தேவையில்லை என்ற ஒரு உயரிய கருத்தை மிக அருமையாக சொன்னார். அருமை சகோதரர் மூர்த்தி அவர்கள் சன் டிவியிலிருந்து வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு விதத்துல உதவி புரிகிறாரு. அப்புறம் இந்த அரங்கத்துல இருக்க எல்லாருமே, அண்ணன் கங்கை கோபால் அவர்கள் நேற்று என்னை அழைப்பு அங்க ஏர்போர்ட்டுக்கு வந்த அனைத்து பெண் சிங்கங்கள், உங்களை தான் நான் மெயினா சொல்லணும். பெண்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு வெளிநாட்டுல வந்து வேலை பார்க்கிற இடத்துல ஒரு சங்கத்துக்குள்ள இருக்காங்கன்னா இதை விட இந்த சங்கத்திற்கு பெருமை வேற எதுவுமே கிடையாது.
இந்த சங்கம் மிக சிறப்பாக உண்மையாகவே தமிழ் மக்களுக்காக செயல்படுகிறது என்பதற்கு பெண்கள் இதுல இவ்வளவு இன்வால்மெண்ட் கொடுத்து நேற்று இரவு நாங்க வரும்போது பதினொன்றரை மணிக்கு கூட பெண்கள் அங்க காத்திருக்கும் போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்ப உங்களுடைய பணி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அண்ணன் நூரப்பா அவர்கள் பேசும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நல்லவற்றை செய்யும் போது எதிர்ப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தால்தான் நாம் நல்லவற்றை செய்கிறோம் என்ற இந்த காலத்துல அர்த்தம். அது மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. அதனால நீங்க எமோஷனல் ஆக வேணாம், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்கள் பணி இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி. பல்வேறு குடும்பங்கள் இங்க இருந்து அங்க சங்கம் இருக்கிறது, நம்ம வீட்டுக்காரங்க அங்க பத்திரமாக இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்குவாங்க, அவங்களுக்கு எதுவும் இல்லைங்கிற ஒரு நம்பிக்கை இந்த சங்கம் அவர்களுக்கு ஊட்டி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கும்போது உங்களுடைய பணிகள் ஒவ்வொன்றையும் நான் காட்சிப்படுத்தி காமிச்சிங்க. அந்த முப்பது நிமிடத்தை பற்றி பேசணும்னா மூன்று நாட்கள் தேவைப்படும். ஏன்னா இன்னைக்கு வெளிநாட்டில் வாழ்பவர்கள் வசந்தமாக வாழ்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள் தான் அந்த தொகுப்பை தொடங்குனுச்சு. ஆனா இல்லைங்கிறதே நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக வளைகுடா நாடுகள்ல வாழக்கூடிய தமிழர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. தன்னுடைய குடும்ப மகிழ்ச்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்து தியாக சுடராகத்தான் நான் உங்களை பாக்குறேன். ஏன்னா மது இல்லா தமிழகத்தை இந்த அரங்கத்துக்குள்ள பார்த்துட்டேன், தமிழகத்துல பார்க்க முடியல. அண்ணன் வேற நெல்லை மரக்காயர் அண்ணன் அவர்களிடம் அரசியல் வேண்டாம் என்று கூறிவிட்டார். இப்ப பிரிக்க முடியாதது எது? ராஜேஸ்வரி பிரியாவும் அரசியலும். ஆனால் உங்களுக்காக அதை பிரித்து வைத்து கூட நான் அந்த கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்ல தயாராக இருக்கிறேன். நான் வந்து இங்க ஒரு தாய்மை உள்ளத்தோட தான் இந்த மண்ணை மிதிச்சிருக்கேன். ஏனென்றால் நானும் சிங்கப்பூரில் எட்டு ஆண்டுகள் நான் வெளிநாட்டு வாழ் தமிழராக வாழ்ந்ததுனால அந்த வலியும் வேதனையும் உணர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய தமிழ் சகோதரர்கள் அங்க வேலை பார்க்கும் போது கண்களில் ரத்த கண்ணீர் வடித்திருக்கிறேன். விடிய காலம் நாலு மணிக்கு கட்டிட்டு போன கட்டு சோற மதியம் பன்னெண்டரை மணிக்கு பிரிக்கும் போது சில்லுன்னு இருக்கும் பாருங்க. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அங்க குடும்பங்கள்ல ரெண்டு மாடி வீடு, ரெண்டு மாடி கட்டி அங்க ஏசி போட்டு நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்கிற ஒரே விஷயத்துக்காக மரத்தடிகளையும் பில்டிங்கையும் ஏறி கஷ்டப்பட்டு பல வேலைகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஒவ்வொரு வெளிநாட்டு வாழ் தமிழ் சகோதரர்களுக்கும் நான் என் தலை வணங்கி பாதம் பணிந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் குறிப்பாக குவைத்துல மது இல்லை, மாதில்லை, சூதில்லை, இப்படி ஒரு சொர்க்கத்துல உழைப்பை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைப்பு தான் தெய்வம் என்ற அடிப்படையில இங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கீங்கன்னு நினைக்கும் போது உண்மையாகவே சொல்கிறேன், பெருமைக்காகலாம் இல்லைங்க, இப்படி ஒரு பூமி சொர்க்க பூமி.
குவைத் மண்ணுக்கு நானும் நன்றி சொல்கிறேன். என்னுடைய அன்பு சகோதரர்கள் இங்கே ஆரோக்கியமாக, திடமாக, போதை இல்லாமல் ஒரு வாழ்க்கை இங்க வாழ்றாங்கன்னு சொல்றதே எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்குங்க. என்ன அங்க அண்ணன் அவர்கள், ஹைதர் அலி அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல மதுவால இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் நாளுக்கு நாள் ஏராளமாகிக் கொண்டே போகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. உண்மை. ஆனாலும் நீங்க எல்லாம் பயப்பட வேணாம். நாங்கெல்லாம் இந்தியாவில இருக்கோம், தமிழ்நாட்டுல இருக்கோம். உங்க குடும்பங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். ஒவ்வொரு நிகழ்விலும் ஜெயசனன் அவர்கள் கூட சொன்னாரு, சொல்லும் போது எங்க எது நடந்தாலும் அதை தட்டி கேட்கிறோம்னா நான் மக்களுக்கானவளாக நான் உணர்கிறேன். எனக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் வரலாம், எவ்வளவோ எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் நான் பற்றி கவலைப்படுறதே இல்லை. இந்த சங்கம் எப்படி இறைப்பணி மாதிரி மக்கள் பணியை செய்தோ அதுபோலத்தான் ராஜேஸ்வரி பிரியாவும் அரசியலை சேவையாக பார்க்கிறேன், மக்கள் பணியாக பார்க்கிறேன். சுயநலம் இல்லாமல் ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். தீர்வுகளோடு அரசியலை அணுக வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்ப தீர்வுகளுக்கு வந்துருவோம். முதல் விஷயம், போலி ஏஜென்ட்டுகள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவது மிக மிக எளிதான ஒன்று. ஏனென்றால் முன்பெல்லாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது கம்ப்யூட்டர் வசதி இல்லை, கம்ப்யூட்டர் வசதி இந்த அளவுக்கு இல்லை. அப்ப என்ன செய்தார்கள், யாரு வேணாலும் எங்க வேணாலும் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து கூட நம்ம வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு நிலை உருவானது. ஆனால் இன்றைக்கு எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கும்போது அரசு நினைத்தால் அரசு நினைத்தால் என்ன செய்யலாம்னா, ஒரு வெளிநாட்டுக்கு ஒருவர் போறதுக்கு முன்னாடி இந்த நிறுவனம் உண்மைதானா என்பதை அரசே ஆய்வு செய்து அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். ஏன் நம்மள்ட்ட மனித வளம் இல்லையா? மேன் பவர் இல்லையா? ஆபீசர்ஸ் நம்ம வேலைக்கு சேர்க்க முடியாதா? இந்த வேலை என்ன அவ்வளவு பெரிய வேலையா? ஒவ்வொரு சிட்டிசன், இந்தியன் சிட்டிசனையும் தன்னுடைய குழந்தையாக கருத வேண்டியது இந்திய அரசாங்கத்தோட கடமை. அதை செய்யுங்க. நாங்க என்ன அனாதைகளா? வெளிநாட்டுக்கு போறோம்னா நாங்க என்ன இந்த இந்த நாட்டோட பிரஜை இல்லையா? எங்களை ஒதுக்கப்பட்டவர்களாகவா நீங்க நினைக்கணும்? உங்களுடைய குரலாக நான் பேசுகிறேன். நானும் வெளிநாட்டில் வாழ்ந்ததுனால் அந்த இடத்தில் நான் என்பது நீங்கள் தான். ஏன்னா அனாதைகள் போல அவர்களை வந்து அவங்க வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு அவங்க குடும்பத்துக்காக. ஒரு குடும்பம் என்பது பல குடும்பங்கள் சேர்ந்தது சமுதாயம். ஒரு சமுதாயம் சிறப்பாக இருப்பதை இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியர்கள் தான் இன்னைக்கு சமுதாயத்தை சிறப்பாக வைத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு அரசு வேலைகளுக்கு தாங்க சம்பளம் அதிகம். நம்ம நாட்டுல அரசு வேலைகளுக்கு தான் சம்பளம் அதிகம். தனியார் வேலைகளுக்கு அதே சம்பளம் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களா? ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு யாரும் கோச்சிக்க வேண்டாம், யார் வீட்லயும் ஆசிரியர்கள் இருந்தாலும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம். அதே வேலையை விட அதிகமாக பார்க்கக்கூடிய தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளம் பத்தாயிரம், பதினைந்தாயிரம், அதிகபட்சமாக இருபதாயிரம், எட்டாயிரம் கூட இருக்கு. ஐயாயிரத்துக்கு வேலை பார்க்கும் நிலை கூட இன்னும் இருக்கு சில இடங்கள். இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கும்போது எங்க எல்லாராலையும் எப்படி ஒரு செழிப்பான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை வேண்டாங்க. இன்றைக்கு அவசர வாழ்க்கையில ஒரு பள்ளி படிப்பை நன்றாக படிக்க வைக்க கூட ஒரு முடியாத நிலையில தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அப்ப அதற்காகத்தானே வெளிநாடுகளை வந்து என் பிள்ளைகள் படிக்க வேண்டுங்கிறதுனால தானே பெரும்பான்மையானவர்கள் இங்க வந்து அப்புறம் கல்யாணத்துக்கு செலவு, அண்ணன் சொன்னது போல இதுக்கு அதுக்குன்னு ஒட்டு மொத்தமும் சம்பாதிக்கிற வயசுல சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா வாழ வேண்டிய வயசுன்னு மறந்துட்டு இங்க வந்து வாழ்க்கையே நீங்க தியாகமாக மாற்றி இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறத நினைக்கும் போது உண்மையாகவே இதயம் வலிக்கிறது, இதயம் வலிக்குது. இந்த வலியை அரசாங்கம் உணர வேண்டும். இந்த வலி எப்படிப்பட்ட வலி அப்படிங்கிறத அரசு உணர்ந்து உங்களுக்கான தேவைகள் என்ன, நீங்க கேட்கறதுல தப்பே கிடையாது. நாம கேட்கறது எல்லாமே நியாயமான கோரிக்கைகள். காப்பீடு குறித்து கேக்குறீங்க. ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி மது பாட்டிலுக்கு காப்பீடு, மது பாட்டிலுக்கு, ஐயோ நான் அரசியல் பேசலங்க, செய்தியை சொல்றேன். மது பாட்டிலுக்கு காப்பீடு இருக்கும் போது தன்னுடைய குடும்பத்திற்காக வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டு தன்னோட நாட்டையும் வளர்ச்சி செய்து, நீங்க கட்டுற வீடு வரைக்கும் வரி வரைக்கும் அரசாங்கத்துக்கு தானே போகுது, நம்ம இந்தியாவுக்கு தானே, அரசாங்கத்துக்கு தானே போகுது. அப்ப உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்புமே நம்ம நாட்டுக்கும் பலனளிக்கும் போது கேட்கக்கூடிய ஒரு காப்பீடு என்பது விபத்துக்கு மட்டும் கொடுக்காம இயற்கையாக, அதாவதுங்க பாட்டில் வந்து விபத்துல உடையும், ஆனா மனித வாழ்க்கை நிரந்தரமற்றது. விபத்து மட்டும்தான் இல்லை, எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய ஒரு நிலையில தான் மனித வாழ்க்கை இயற்கையாகவே உள்ளது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான காப்பீடு என்பது ஏன் நீங்க இயற்கை மரணத்துக்கு கொடுக்க கூடாது? நியாயமான கோரிக்கை தானே. அந்த நியாயமான கோரிக்கை அண்ணன் அவர்கள் சொல்லிட்டாங்க, கள்ளச்சாராய மரணத்துக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க, இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து இறந்து போனா நீங்க பணம் கொடுக்கறது அஞ்சு லட்சம் கொடுக்குறீங்க, அதுவும் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை தான் உருவாகி இருக்குங்கிறது. ஆமாங்க, மற்ற மாநிலத்துல எல்லாம் பேன் பண்ண விஷயத்தை நீ வேணும்னு செஞ்சு செட்டினா உனக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்னு பீகார்ல கேக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல கேட்கறது இல்ல, தமிழ்நாட்டுல கேட்கறது இல்ல. அப்ப என்ன, ஏதோ ஒன்று ஒரு சட்டத்தை சரியாக ஃபாலோ பண்ணல அப்படிங்கறத ஏற்றுக்கொண்டு அந்த குடும்பத்திற்கு உதவியாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. சரி, அதற்குள்ள நாம போக வேண்டாம், நம்ம வெளிநாட்டுக்கு வந்துருவோம். இந்த தமிழ்நாடு என்ன அடிக்கடி அங்கங்க அழைச்சிட்டு போகுது. கொஞ்சம் நான் வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்காக உண்மையாகவே, ஏன்னா ஏன் இது வருதுன்னா, உண்மையாக சொல்ல போனால் தமிழ்நாட்டை நேசிக்க கூடியவர்கள் நீங்க தான் அதிகமா.
அங்கே இருந்து இங்க இருந்துகிட்டு ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம ஊர்ல என்ன நடக்குது, நம்ம ஊர்ல என்ன நடக்குது நாம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோமா இல்லையா? உண்மையா இல்லையா? ஒரு பக்கம் முழுவதும் இங்க பணி, ஒரு பக்கம் முழுவதும் நம்மளுடைய நாட்டுடைய ஸ்டேட்டஸ் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆவல். இது நான் வெளிநாட்டுல இருந்ததுனால சொல்றேன். இந்த உணர்வு மிக முக்கியமான உணர்வுங்க. என்னோட எனக்கு உங்களுடைய கோரிக்கைகள் ஒட்டு மொத்தமும் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு நான் நேரடியாக சென்று முதல்வரை சந்தித்து இந்த கோரிக்கைகளை கொடுக்க கூட நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மனசுல ஒரு தைரியமும் நிம்மதியும் வேணும்னா அரசாங்கம் உங்களுக்கு அரணாக இருக்க வேண்டும். ஆணையம் அமைச்சிட்டீங்க. அண்ணன் அவர்கள், நெல்லை மரக்காயர் அண்ணன் அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜூம் மீட்டிங்ல பேசும்போது நானும் பங்கேற்றேன். ஆணையம் அமைத்தே ஆக வேண்டும் என்று பேசினோம். ஆணையம் அமைச்சாச்சு. ஆனால் ஆணையத்தின் பணிகள் எப்படி இருக்கு? யாருடைய தூண்டுதலும் இல்லாம அந்த பணிகள் செவ்வனே நடைபெறுதா? அந்த இடத்துல என்னென்னலாம் நடக்குதுங்கிறத பத்தி இன்னும் சரியான முறையில நடக்கல. அதை நடக்க வைப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் சங்கம் மற்றும் அறக்கட்டளை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் தூதரகத்தின் வாயிலாக என்ன பண்ணலாம், தமிழக அரசை எப்படி நம்ம வேலை வாங்கலாம், வேலை வாங்குறாங்க. அதுதான் இந்த சங்கத்துடைய பெருமையாக நான் பார்க்கிறேன். அண்ணன் அவர்கள் சாதாரணமாக சொன்னாங்க, அதாவது நாங்க சொல்றத அவங்க ஏற்றுக்கிட்டு செய்யறாங்க, அவர்கள் ஏற்றுக்கொண்டு செய்கிறார்கள் என்பது இல்லை, அது அவர்களுடைய பணி. ஆனா நீங்க அந்த பணியை செய்ய வைக்கிறீங்கல்ல, அதுதான் உங்களுடைய தனித்துவம். இந்த சங்கத்துடைய தனித்துவம். அரசு செய்ய தவறியதை இவர்கள் எப்படியாவது செய்ய வைக்க தூண்டி தூண்டி செய்ய வைக்கிறாங்க. அதற்கே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஏன்னா தானா செய்யணும், முன் வந்து தானாக வந்து அரசாங்கமே ஒரு தூதரகத்துல என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுக்கணும், அதாவது ஹவுஸ் மேட் இங்க பணியை வீட்டு பணியில இருக்கக்கூடியவர்களுக்கு உள்ளது போல ஒர்க் விசாவில வர்றவங்களுக்குமான செயல்பாடுகளும் நடக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளை உற்று கவனித்தால் என்ன தெரியுதுன்னா, இன்னும் ஆணையம் செயல்பட தொடங்கவில்லைன்னு தெரியுது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இந்த ஆணையத்தை செயல்பட தொடங்க வைப்பதற்காகத்தான் இந்த மாநாடு என்று நம்ம பூதமங்கலம் நூரப்பாண்ணன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுல அரசியல் வேண்டாம். இதுல ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளுமே கட்சியை கடந்து வாங்க. கட்சி நீங்க போட்டுக்கிற துண்டு, ஆனால் உங்கள் குடும்பமும் உங்கள் உரிமைகளும் உங்களுடைய உடல்ல இருக்கிற உடைக்கு சமமானது. நீங்க கட்சியையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கட்சி வேணும் தான், அதற்காக கட்சிக்காக நீங்கள் இல்லை. உங்களுக்கு அடிப்படையான தேவைகள் என்ன, உங்களுடைய உரிமைகள் என்ன? ஒரு இந்திய குடியுரிமை வேறு சில நாடுகள்ல ஒரு பத்தாண்டுகள் இருந்துட்டா பர்மனன்ட் ரெசிடென்ட் கிடைக்குது, அந்த நிலை வேறு. ஆனால் வளைகுடா நாடுகள்ல அவர்களுக்கு ஒர்க் விசா ஸ்டேட்டஸ்லயே தான் இருபது ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் ஆனாலும் அந்த விசாவில தான் இருக்காங்கன்னா அவர்கள் முழுமையாக இந்தியர்கள். இந்தியர்கள், தமிழர்கள், மாநில அரசும் மத்திய அரசும் ஒற்றுமையாக செயல்பட்டு வளைகுடா பகுதியில் வாழ்கின்ற இந்தியர்களுக்காக தனி சட்டங்களை இயற்ற வேண்டும். அந்த தனி சட்டங்கள் இயற்றப்பட்டால்தான் உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வே அமையும். சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். வளைகுடா வாழ் தமிழர்களுக்கென்று தனி சட்ட திருத்தம் கொண்டு பட கொண்டு வரணும். அதுபோல அந்த வயது சொன்னாங்க, அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வேணும், ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேல அடையாள அட்டை கிடைக்கலன்னாங்க. நான் என்ன சொல்றேன், வெளிநாடுகள்ல எத்தனை வயது வரை வேலை பார்க்கிறார்களோ அத்தனை வயது வரை வேண்டும். ஏன் அது அறுபத்தஞ்சுங்கிறீங்க? உடம்பில் ரத்தம் இருக்கும் வரை வேலை பார்க்க வேண்டும் என்று சில பேர் எழுபது வயசுல கூட ஆக்டிவா இருக்காங்க. இருக்காங்களா? அந்த பாருங்க ஐயா, எழுபது வயசுல கூட ஆக்டிவா இருக்காங்க. அதனால அந்த ஆக்டிவ்னஸ் நம்ம வயசு வரம்பே வேணாம், எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துறேன். நிச்சயமாக நான் வலியுறுத்துகிறேன். இங்க பேசின சகோதரர்கள் அண்ணா அவர்கள் ரொம்ப என்னை வந்து பிரமிக்க வச்சுட்டாங்க. உங்களுக்கு என்னென்ன என்ன உதவி வேண்டுமானாலும் வந்து கேளுங்கள்னு மேடையில சொல்லக்கூடிய ஒரு அண்ணன் இங்க ஹைதர் அலி அண்ணன் அவர்கள் இருப்பது உங்களுக்கு ஒரு தூண் போன்றது. ஒரு அரசு சொல்ல வேண்டிய வார்த்தையை ஒரு தனி மனிதர் கூறுகிறார். ஒரு அரசாங்கம் சொல்ல வேண்டிய வார்த்தை அது. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம்னு யார் சொல்லணும்? அரசாங்கம் சொல்லணும். அந்த வார்த்தை ஒரு ஒற்றை மனிதரால் சொல்லப்படுகிறது என்றால் ஏன் அரசாங்கத்தால் சொல்லப்படவில்லை? அரசாங்கம் சொல்லணும்ல, அரசாங்கம் சொல்லாது, சொல்ல வைப்போம், அது வேற விஷயம். ஏன்னா நான் நான் மிக குறைவாக அரசியல் பேசிய மேடை குவைத் மேடையாக நான் பதிவு செய்ய போகிறேன். நான் மீண்டும் குறிப்பிடுகிறேன், உங்களை நான் மனதில் சுமந்து ஒரு ஒரு கருவை சுமந்து ரெண்டு பிள்ளைங்களுக்கு தாய், அதே மாதிரிதான் உங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தாயாகத்தான் நான் சிந்திக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கணும், ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த மகிழ்ச்சிக்கு அரசும் கூட இருந்து கை கோர்த்து செயல்படணும் அப்படிங்கிறதான். பணிப்பெண்களா இங்க நீங்க பணிபுரிஞ்சு உங்க வேலை இடத்துல ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக பெண்கள் சில விஷயத்தை பகிர முடியாம இருந்தாலும் எங்களை போன்றவை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமா உங்களுக்காக இங்க உள்ள சகோதரர்கள் மூலமாக அதை எடுத்து சொல்லி கூட நாங்க, ஏன்னா அவங்க நேரடியா உங்களோட இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை ஆண்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கம் இருந்தால் கூட எங்களை போன்றவை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு நிறைய பேசணும்னு நிறைய பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் இருந்தேன். ஆனா இங்க நிறைய உங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படிங்கும் போது சரி நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஆதரவு நிறைய இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல, அந்த எண்ணம் எனக்கு வந்திருக்கு. இந்த சங்கம் மேலும் மேலும் வளரும், மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். நீங்கள் இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு என்று உங்கள் வளர்ச்சியின் வேகம் அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பூசல்கள்லாம் இருக்கலாம். அந்த பூசல்கள் என்பது அது அடுத்த நாளே சரியா போயிடும். அதனால நான் அதற்குள்ளெல்லாம் நாங்க செல்ல விரும்பல. ஆனாலும் அதை நீங்கள் மன வருத்தத்தோடு தெரிவிக்கும் போது எங்களுக்கும் ஒரு மனசுக்கு வருத்தமா இருக்கு. உண்மையாக இறைப்பணியாக பணி செய்பவர்களை தொந்தரவு செய்யாதீர்கள்னு அது யாரா இருந்தாலும் நானும் பணியோட கேட்டுக்கொள்கிறேன். உதவி செய்யலைனாலும் உபத்திரம் செய்ய வேண்டாம். உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, அவர்களோட தோளோடு தோள் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, நீங்க அவர்களை தட்டி விட வேண்டாம். தட்டி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, தட்டி விடாமல் இருந்தால் போதும். தமிழர்களுடைய மிகப்பெரிய மைனஸ் என்னன்னா ஒற்றுமை குறைவாக இருப்பது என்று பலர் சொல்கிறார்கள். ஒற்றுமையாக இருந்து தமிழர்களாய் வாழ்ந்து நம்ம தமிழர் என்ற ஒற்றை புள்ளியில இணைந்து செயல்பட தொடங்கி ஒவ்வொருவரும் நீண்ட ஆயுளோடும் நீண்ட ஆரோக்கியத்தோடும் மிகச் சிறப்பாக வாழ வேண்டும். நீங்க அரசியல் மேடை இல்லாத நான் பேசியிருக்கேன். அண்ணெல்லாம் நான் நிறைய அரசியல் பேசுவேன் கூட எதிர்பார்த்திருக்கலாம். தயவு செய்து கோச்சுக்காதீங்க, இந்த மேடை அதற்கானது அல்ல. அப்புறம் நடிகர் வந்திருந்தா நிறைய கூட்டம் வந்திருக்கும்னு சொன்னாங்க. நான் அதை அதற்காக மட்டும் ஒரு ஒரு நிமிடம் பேசிவிட்டு நான் உரையை முடிச்சுக்கிறேன், நேரம் ஆயிட்டு. நடிகர்கள் என்பவர்கள் யார் என்பதை ஒரு இயக்குனருக்கு முன்னிலையில நான் சொல்ல விரும்புறேன். திரைப்படத்தோட உண்மையான கதாநாயகன் திரைப்பட இயக்குனர் தான். திரைப்பட இயக்குனர் தான் ஹீரோங்கிறது கூட தெரியாம இந்த தமிழ் சமூகம் இருக்கிறத நினைச்சுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. நீங்க கையை எப்படி அசைக்கணும், காலை எப்படி எடுத்து வைக்கணுங்கிறது வரைக்கும் தலையை ஆட்டுறதுல இருந்து எல்லாமே சொல்லி கொடுக்கிற இயக்குனர் தானங்க ஹீரோ. எல்லாமே எல்லாமே சொல்லி கொடுத்து அதையும் ஒரு டேக் இல்ல, ரெண்டு டேக் இல்ல, பத்து டேக் வாங்கி கூட செய்ய தெரியாம குட்டுப்பட்டு நொட்டுப்பட்டு நடிச்சவங்க தானங்க நடிகர். இந்த வித்தியாசம் கூட தெரியாமல் இன்றளவும் நடிகர்களை தலைவர்களாக பார்க்க வேண்டாம். அந்த காலம் முடிந்து விட்டது. அது எம்ஜிஆர் அவர்கள் வேறு, எம்ஜிஆர் அவர்கள் வேறு. ஒரே ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பவர் வேறு. அவரோடு யாரையுமே நம்மளால ஒப்பிட்டுக் கொள்ள முடியாது. அந்த இடத்துல வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு தனியிடம் உண்டு, அதே நேரத்துல திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் ஒரு தனியிடம் உண்டு. இவர்களை நீங்கள் நடிகரோடு ஒப்பிட முடியாது. அவர்கள் நடிகர்களாக இருந்தாலும் மா மனிதர்களாக வாழ்ந்தார்கள். அந்த நடிப்பு துறையில இருக்கும் போது சில கட்டுப்பாடுகளையும் கோட்பாடுகளையும் பல்வேறு ஈகை தியாகத்தையுமே பல இடங்கள்ல காண்பித்தார்கள். நாம அவர்கள் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்து நம்ம பார்த்திருக்கோம். விஜயகாந்த் சார் அவர்கள் என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதனால சொல்றோம். அதனால இனி வரும் காலங்கள்ல எல்லாம் தெளிவாக யோசிங்க, தெளிவா சிந்திங்க. நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கறத தெரியக்கூடிய உணரக்கூடிய வாரிசுகளால முடியாது, நடிகர்களால முடியாது. ஏழ்மையில் வளர்ந்து ஒரு தலைவர் உருவானால் மட்டும்தான் இந்த மண்ணிற்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்குமே ஒழிய இங்கே இருக்கக்கூடிய ஆடம்பர பிரியர்களால் எந்த மாற்றமும் கிடைக்காதுங்க.
உண்மையாக சொல்றேன், பசி என்பதே தெரியாதவர்களுக்கு எப்படி தெரியும் ஏழை மக்களோட விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வை உயர்த்த வேண்டும் என்பது எப்படி தெரியும்? யோசிச்சு பார்க்க வேண்டாமா இந்த சமூகம்? இன்னும் ஒன்னே ஒண்ணு குறிப்பா சொல்ல மறந்துட்டேன். இந்த ஓட்டு போடணும்னு சொல்ற விஷயம் இருக்கு பாருங்க, வெளிநாடு வாழ்ல இருக்கிற இந்தியர்கள் ஓட்டு போடணும்னு, அதுல ஒரு உள்கூத்து கூட இருக்கலாம். என்ன இருக்கலாம்னா, இவர்களெல்லாம் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டாங்க, அதனால இந்த ஓட்டு நமக்கா இருக்காதுன்னு அரசியல் கட்சிகள் நினைக்கலாம். அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இது ஒட்டுமொத்தமாக எல்லோருமே ஓட்டை விற்பனைக்கு பண்ணக்கூடாது. நீங்க வெளிநாட்டு தமிழர்கள், வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தால்தான் தேர்தலின் முடிவு நியாயமானதாக இருக்கும். இதை நான் அரசுக்கு இந்த கவனத்தை இதையும் நான் எடுத்துக்கொண்டு சென்று நிச்சயமாக அடுத்த தேர்தலில் ஓட்டுரிமை வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறேன். நான் மறுபடியும் சொல்றேன், டிஜிட்டல் வேர்ல்டு, உங்களுடைய தம் பிரிண்ட், உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்டை பயன்படுத்தி நீங்க எந்த நாட்டில இருந்து வேணாலும் ஓட்டு போட முடியும். அதை ஏன் செய்யலைங்கிறதுக்கான காரணத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் காரணமானு வேணா நான் அங்க ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஏற்பாடு செய்து தமிழ்நாட்டுல செய்து கண்டிப்பாக வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கு ஓட்டுரிமை வாங்கி தர்றதுக்கு என்னால் முடிந்தவற்றை நான் செய்வேன் என்று உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.